தப்பிப் பிழைத்த திருக்குறள் ஓலைச்சுவடி. கொஞ்சம் காலச்சக்கரத்தை பின்னோக்கி சுழலச் செய்து 14ஆம் நூற்றாண்டில் நீங்கள் வாழ்பவராக வைத்து கொண்டால் உங்களுக்கு திருக்குறள் பற்றியோ திருவள்ளுவர் பற்றியோ ஒன்றும் தெரிந்திருக்காது. இன்னும் சொல்வதென்றால் உங்களுக்கு கல்வி அறிவு அறவே இருந்திருக்காது. இத்தனைக்கும் உங்கள் முப்பாட்டன் சங்ககால புலவராக இருந்து அவரது பாடல் சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றிருக்கலாம். அப்பாடல்கள் எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளை உங்கள் வீட்டு பரணிலிருந்து நீங்கள் கண்டெடுத்திருக்கலாம். ஆனால் அதை உங்களால் படித்து பார்க்க முடியாது. போகி பண்டிகை எப்பொழுது வரும், அந்த ஓலைச்சுவடிகளை தீயிட்டு கொளுத்தலாம் என்றும், அல்லது ஆடிப்பெருக்கு என்றைக்கு வரும், அந்த ஓலைச்சுவடிகளை ஆற்று வெள்ளத்தில் வீசி எறியலாம் என்றும், அல்லது கார்த்திகை விளக்கீடு என்றைக்கு வரும், அந்த ஓலைச்சுவடிகளை சொக்கப்பனையில் தூக்கி போட்டு எரிக்கலாம் என்றும் காத்திருப்பீர்கள். ஏனென்றால் அக்காலகட்டத்தில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த நாயக்கர்களும் அவர்களோடு ஒட்டிக்கொண்டு அதிகாரம் செய்து கொண்டிருந்த பார்ப்பனர்களும் உங்களை அப்படி மாற்றி வைத்திருந்தார்கள். நம் தமிழ் ஓலைச்சுவடிகளை அழித்தொழிப்பதே அவர்களின் அரசியல் சாசனத்தின் எழுதப்படாத முதல் கட்டளையாக இருந்தது. கல்வி அறிவு இல்லாத ஆட்டு மந்தைகளாக நம் முக்கிய திருநாட்களான பொங்கல், ஆடிப்பெருக்கு, கார்த்திகை விளக்கீடு ஆகிய மூன்றிலும் நம் கைகளாலேயே நம் இலக்கிய செல்வங்களை தீயிலும் ஆற்று வெள்ளத்திலும் தூக்கி போட்டு கைதட்டி கொண்டாடியிருக்கிறோம். தமிழனை தமிழன் அல்லாதவன் ஆண்ட இத்தனை ஆண்டுகால வரலாற்றில் தமிழ் மொழிக்கு நடந்த கொடுமைகளில் மிகப்பெரிய கொடுமையே நம் பண்பாட்டு புதையல்களான ஓலைச்சுவடிகள் அழிப்புதான். தமிழின எதிரிகளால் கூட்டு சேர்ந்து நடத்தப்பட்ட தமிழ் இலக்கிய செல்வங்களின் சூறையாடல் அது. கிட்டத்தட்ட 250 ஆண்டுகள் எந்த ஒரு இதயம் உள்ள மனிதனும் சொல்ல நினைக்காததை சொன்னார்கள் தமிழினத்தின் எதிரிகள். எந்த ஒரு மூளை உள்ள மனிதனும் செய்ய நினைக்காததை செய்தார்கள் நம் தமிழர்கள். அது மட்டுமல்ல, இந்த மூன்று திருநாட்களை தவிர மற்ற நாள்களிலும் ஓலைச்சுவடிகளை அடுப்பெரிக்கிற விறகாகவே பார்த்தார்கள் தமிழர்கள். நாயக்க பார்ப்பன அதிகார வர்க்கம் தமிழர்களின் மூளையை அப்படி சலவை செய்து வைத்திருந்தது. அந்த கொடுமையான ஓலைச்சுவடி சூறையாடலில் காணாமல் அடிக்கப்பட்டது திருக்குறளும் தான். அப்பொழுது காணாமல் போன திருக்குறள் கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணை ஆங்கிலேயர்கள் ஆளத் தொடங்கிய காலத்தில் 1834ஆம் ஆண்டு அடுப்பெரிக்கிற விறகோடு விறகாக கிடந்த ஒரு ஓலைச்சுவடி கட்டாக மீண்டும் வெளி உலகுக்கு வந்தது. விறகோடு விறகாக கிடந்த அந்த ஓலைச்சுவடி கட்டினை அந்த ஒரு மனிதரின் கண்கள் மட்டும் பார்க்காமல் இருந்திருந்தால் அது அடுப்பெரிக்க வைக்கப்பட்டிருக்கும். அந்த மனிதன் யார் தெரியுமா?
Tamiladhikaram,
2000 ஆண்டுகளுக்கு முன்பு கடைச்சங்க காலத்தில் திருக்குறள் அரங்கேற்றப்பட்டது. எடுத்த எடுப்பிலேயே திருக்குறள் தமிழர்களிடம் புகழ்பெறத் தொடங்கிவிட்டது. தமிழ் மக்கள் மட்டுமல்ல, தமிழ் புலவர்களும் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் போற்றத் தொடங்கிவிட்டார்கள். அவ்வளவு சீக்கிரம் ஒரு புலவர் இன்னொரு புலவரை புகழ்ந்து விட மாட்டார். ஆனால் திருவள்ளுவரை புகழ்ந்து 53 புலவர்கள் பாடி உள்ளார்கள். ஔவையார் உள்பட அந்த 53 புலவர்கள் திருவள்ளுவரை புகழ்ந்து பாடிய 55 பாடல்களை ஒன்று சேர்த்து திருவள்ளுவ மாலை என்கிற நூலையே தொகுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல புலவர்கள் தங்களது பாடல்களிலும் திருக்குறளை எடுத்தாண்டு இருக்கிறார்கள். கிபி 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரும் பாவலர் கம்பர் தாம் பாடிய இராமாயணத்தில் 600க்கு மேற்பட்ட திருக்குறட்களை முழுவதாகவும் பகுதியாகவும் எடுத்தாண்டிருக்கிறார். மேலும் புறநானூற்றில் 32 இடங்களிலும், புறப்பொருள் வெண்பாமாலையில் 35 இடங்களிலும், பதிற்றுப்பத்தில் ஓரிடத்திலும், பத்துப்பாட்டில் ஓரிடத்திலும், சிலப்பதிகாரத்தில் 13 இடங்களிலும், மணிமேகலையில் 91 இடங்களிலும், சீவக சிந்தாமணியில் 20 இடங்களிலும், வில்லி பாரதத்தில் 12 இடங்களிலும், திருவிளையாடல் புராணத்தில் 7 இடங்களிலும், கந்த புராணத்தில் 4 இடங்களிலும் திருக்குறள்கள் எடுத்தாளப்பட்டுள்ளன. அந்த அளவுக்கு தமிழர்களால் கொண்டாடப்பட்ட திருக்குறளை தமிழர்கள் அல்லாதவர்கள் இந்த மண்ணை ஆளும் அதிகாரத்தை பெற்ற பொழுது விட்டு வைப்பார்களா என்ன? அடித்தட்டு மக்களும் கல்வி அறிவு பெற்றிருந்த தமிழ்நாட்டை கல்வி அறிவு பெற்றிராத பிறமொழி மன்னர்கள் ஆளத் தொடங்கியதும் தமிழக மக்களிடமிருந்து கல்வியையும் கல்வியை பெற காரணமாக இருந்த தமிழ் ஓலைச்சுவடிகளையும் பறித்திட திட்டமிட்டனர். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணுக்கு வந்துவிட்ட ஆரியர்களின் நோக்கமும் அதுவாகவே இருந்தது. 13ஆம் நூற்றாண்டு வரை இந்த மண்ணை தமிழ் மன்னர்கள் ஆண்டதனால் ஆரியர்களின் நோக்கம் முழுவதுமாக நிறைவேறாமல் இருந்தது. தமிழர்கள் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டை ஆள வந்த பிறகு அவர்களோடு ஆரியர்களும் கூட்டு சேர்ந்து நம் ஓலைச்சுவடிகளை அழித்தொழிக்க திட்டம் தீட்டினர். முதலில் தமிழர்களிடமிருந்து கல்வி கற்கும் உரிமையை பறித்தார்கள். கல்வி அறிவு இல்லாதவனுக்கு ஓலைச்சுவடிகளின் அருமை எங்கே தெரிய போகிறது என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். பழையன கழிதல் என்கிற பெயரில் ஓலைச்சுவடிகளை எரிக்கச் சொன்னார்கள் அவர்கள். சரிங்க சாமி என ஓலைச்சுவடிகளை எரித்தார்கள் தமிழர்கள். ஆடிப்பெருக்கில் ஓலைச்சுவடிகளை ஆற்று வெள்ளத்தில் விடச் சொன்னார்கள் அவர்கள். ஆகட்டும் சாமி என ஓலைச்சுவடிகளை ஆற்றில் விட்டு கன்னத்தில் போட்டுக்கொண்டார்கள் தமிழர்கள். கார்த்திகை விளக்கீட்டில் ஓலைச்சுவடிகளை எரியும் சொக்கப்பனையில் போடச் சொன்னார்கள் அவர்கள். போட்டுட்டேன் சாமி என ஓலைச்சுவடிகளை தீயில் போட்டு கைத்தட்டினார்கள் தமிழர்கள். அப்படியும் தீராத ஓலைச்சுவடிகளை அடுப்பெரிக்க பயன்படுத்தினார்கள் கல்வி அறிவற்ற தமிழர்கள். தமிழ் பண்பாட்டு செல்வங்கள் அனைத்தையும் அழித்து விட்டதாக மார்தட்டி கொண்டார்கள் அவர்கள். ஆனால் எல்லா தமிழர்களும் அவர்கள் சொல்வதற்கு தலையாட்டிய ஆட்டு மந்தைகளாக இல்லை, சில சிங்கத் தமிழர்களும் இருந்தார்கள். ஓலைச்சுவடிகளை அந்த நயவஞ்சக அதிகார வர்க்கத்துக்கு தெரியாமல் தங்கள் குகைக்குள் பதுக்கி பாதுகாத்தன அந்த சிங்கங்கள். இதில் நல்ல உள்ளம் படைத்த சில பார்ப்பனர்களுக்கும் பங்கு உண்டு. அடுத்து ஆங்கிலேயர்களின் ஆட்சி தொடங்கியது. பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் என்பவர் 1796ஆம் ஆண்டில் சென்னை மாகாணத்தில் பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியில் எழுத்தராக சேர்ந்து படிப்படியாக பதவி உயர்வு பெற்று 1810ஆம் ஆண்டில் சென்னையின் கலெக்டரானார். அவர் தமிழ் மொழியின் மீது ஆர்வம் கொண்டு தமிழ் பயின்றார். தன் பெயரை எல்லிசன் எனவும் மாற்றிக்கொண்டார். 1816ஆம் ஆண்டு தென்னிந்திய மொழிகள் பிற இந்திய மொழிகளில் இருந்து வேறுபட்டிருப்பதை உணர்ந்து தென்னிந்திய மொழி குடும்பம் எனும் கருத்தாக்கத்தை முதன் முதலில் வெளிப்படுத்தினார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை கால்டுவெல் எழுதுவதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னரே இதை சொன்னவர் எல்லிஸ். அடுத்து அவர் தமிழ் ஓலைச்சுவடிகளை தேடி தேடி சேகரிக்கத் தொடங்கினார். ராயப்பேட்டையில் உள்ள பவானி கோயில் கிணற்றில் பொறிக்கப்பட்டிருந்த 2 தமிழ் வரிகளை பார்த்து அது என்னவென்பதை அறிய முற்பட்டார். அது திருக்குறள் என்பதை தெரிந்து கொண்டு திருக்குறள் ஏட்டுச் சுவடிகளை தேடத் தொடங்கினார். சென்னை மாகாணத்தில் உள்ள மற்ற ஆளுநர்களுக்கும் செய்தி அனுப்பினார் எல்லிஸ். மதுரை ஆளுநர் ஆரிங்டன் துரையிடம் ஒருவர் வேலை பார்த்தார். அங்கே அடுப்பெரிக்க வைக்கப்பட்டிருந்த விறகு குவியலுக்கு நடுவே ஒரு ஓலைச்சுவடி கட்டு கிடப்பதை அவர் பார்த்தார். அந்த ஓலைச்சுவடி கட்டினை எடுத்து ஆரிங்டன் துரையிடம் கொடுத்து எல்லிஸ் துரையிடம் சேர்ப்பிக்கச் சொன்னார். அவர் பெயர் கந்தசாமி என்பதாகும். அந்த கந்தசாமியின் பேரன்தான் தென்னிந்தியாவின் முதல் சாதி எதிர்ப்பு போராளி அயோத்திதாசர் ஆவார். தன் கைகளுக்கு கிடைத்த அந்த ஓலைச்சுவடி கட்டுதான் திருக்குறள் என்பதை அறிந்து பெருமகிழ்ச்சி கொண்ட எல்லிசன் தமிழறிஞர்கள் தாண்டவராய முதலியார் மற்றும் முத்துசாமி பிள்ளை ஆகியவர்களை கொண்டு ஓலைச்சுவடியில் இருந்த திருக்குறள் மூலத்தை படியெடுக்கச் செய்து 1834ஆம் ஆண்டில் திருக்குறளை நூலாக அச்சிட்டார். மேலும் அறத்துப்பாலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தும் வெளியிட்டார். திருக்குறள் உலகெங்கும் தன் புகழை நாட்டத் தொடங்கியது. அத்துடன் சென்னையில் பல கிணறுகளை தோண்டி ஒவ்வொரு கிணற்றிலும் வான் சிறப்பு பற்றிய குறள்களை கல்வெட்டாக பதித்தார் எல்லிசன். 7 கிணறு அவர் தோண்டியதுதான். திருவள்ளுவர் உருவம் பொறித்த தங்க காசுகளையும் எல்லிசன் வெளியிட்டிருக்கிறார். திருக்குறளுக்கு எத்தனையோ பேர்கள் புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள். திருக்குறளை படித்துவிட்டு பெயர் தெரியாத ஒரு ஆங்கிலேயர் சொன்னதுதான் திருக்குறளுக்கான உச்சகட்ட புகழாரமாகும்.
நாங்கள் திருடர்கள், கொள்ளையடிக்கத்தான் இங்கு வந்தோம், எங்களுக்கு Thirukkural எனும் புதையலே கிடைத்துவிட்டது என்பதுதான் அந்த புகழாரம்.
Tamiladhikaram.